வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் மருத்துவ குணமுடைய ஒரு மூலிகை செடியை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வீடியோவை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. தற்போது காணக்கூடிய மூலிகை செடியானது கண்டங்கத்திரி. இதனுடைய இலை, பூ, காய், பழம், அதனுடைய வேர் எல்லாமே மருத்துவ குணமுடையது. பார்க்கக்கூடிய காட்சியானது கண்டங்கத்திரி பழுத்திருக்கும் தன்மையை பாருங்கள் நண்பர்களே. தற்போது காய்களானது முற்றி பழுத்து காணப்படுகிறது, விதைகளும் காணப்படுகிறது. இந்த கண்டங்கத்திரியானது சித்தா, ஆயுர்வேதா மருத்துவ முறையில் அதிகம் பயன்படுகிறது. சுவாசம் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும் தன்மையுடையது நண்பர்களே. இந்த கண்டங்கத்திரியானது காசம், சுவாசம், வாத நோய்களுக்கு குணப்படுத்தும் தன்மையுடையது. பார்த்தீங்கன்னா தலையில் நீர் கோத்தல், சூளை நீர் எனப்படும் கப நீர், பித்த நீர் இவற்றை சீராக்கி செயல்ப செயல்படுத்தவும், தொண்டையில் நீர்கட்டு, மூக்கில் நீர்வடிதல், சளி உண்டாதல் போன்றவற்றிற்கும், மூச்சு திணறல், இருமல் இவற்றிற்கு சிறந்த நிவாரணமாக பயன்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா காது, மூக்கு, தொண்டை, வயிற்று பகுதியில் தேவையற்ற சளியை போக்குகிறது. கண்டங்கத்திரியானது இரத்தத்தில் சளியையும் இரத்த குழாய்களில் உண்டாகும் கொழுப்பு அடைதல் நீக்கும் தன்மையுடையது. மார்பு சளியை நீக்கி குரல் வலையில் தேங்கி நிற்கும் சளியை நீக்குகிறது, சுவாசத்தை சீராக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டங்கத்திரி இலையுடன் நல்லெண்ணெய் சேர்த்து பயன்படுத்தினால் இந்த வாத நோய்களுக்கு குணமாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கண்டங்கத்திரி விதை, இந்த விதையுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வர சுவாச பிரச்சனை நீங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூவோட நெய் கலந்து சாப்பிட்டு வந்தால் அந்த மூல நோயை குணப்படுத்தலாம். அதேபோல் நீங்கள் தற்போது பார்க்கக்கூடிய காட்சியானது வேர்ப்பகுதி. இந்த வேர்ப்பகுதியும் மருத்துவ குணமுடையது. நமது தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கண்டங்கத்திரியின் விதையானது தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. மழை காரணமாக அதன் விதையானது அவிந்து காணப்படுகிறது. தற்போது காணக்கூடிய காட்சி கண்டங்கத்திரி விதை. விதையானது பார்க்கலாம் நண்பர்கள். இவ்வாறாக மருத்துவ குணமுடைய இந்த கண்டங்கத்திரியானது நமது பகுதியில் அரிதே காணப்பட்டாலும் தொடர்ந்து பாதுகாத்து வர வேண்டும். பல்வேறு மருத்துவ குணங்களை உடையது. இந்த கண்டங்கத்திரியை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாகும். நன்றி விவசாய சொந்தங்களை. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.